தாயாரிடம் ஆசி பெற்று தந்தை சிலைக்கு மாலை அணிவித்து தேர்தல் பிரச்சார பணியை தொடங்கிய பாமக வேட்பாளர் மா க ஸ்டாலின். மயிலாடுதுறை மக்களவை தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி பாமக வேட்பாளராக களம் காணும் ஆடுதுறை பேரூராட்சி தலைவர் மா க ஸ்டாலின் நேற்று தமது தாயார் சரோஜாவிடம் ஆசி பெற்று மருத்துவக்குடியில் உள்ள மறைந்த மூத்த கம்யூனிஸ்ட் தலைவரும் தந்தையுமான கலிய பெருமாள் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். தொடர்ந்து தஞ்சை வடக்கு மாவட்ட பாஜக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடந்தது. தொடர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளில் அங்கம் வகிக்கும் தமாக, அமமுக, இந்திய ஜனநாயக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களை சந்தித்து தனது பிரச்சார பணிகளை தொடங்கினார். கூட்டணி கட்சி நிர்வாகிகளை சந்தித்து பிரச்சார பணிகளை பாமக வேட்பாளர் மா க ஸ்டாலினுக்கு தொண்டர்கள் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர்.
சால்வை போடலாம். ஒரு நிமிஷம் எல்லாரும் உட்காருங்க, உட்காருங்க. துவங்கி இருக்கிறது. அதற்காக வருகை தந்திருக்கிற
ரெண்டு தான். ஒண்ணு பிரதமருடைய சாதனை, இன்னொன்னு திமுகவோட அராஜகம்.
ஒரு முன்னுதாரணமா நம்ம
தினம் தைலாபுரம் தோட்டத்தில் மயிலாடுதுறை, சீர்காழி, பூம்புகார்
விவசாய பேரியக்கத்தினுடைய தலைவருமான மாநில தலைவருமான அண்ணன்.
வீட்டார், மணமகள் வீட்டார், கூட்டணி கட்சியில் உள்ள மற்றவர்கள் மணமகன் வீட்டார். இதை மருத்துவர் ஐயா அன்றைய தினம் குடவாசலில் தேர்தல் பிரச்சாரத்தை முடித்துவிட்டு குடவாசல்.
ஆடுதுறை பேரூராட்சி எந்த அளவிற்கு சீர்கெட்டு இருந்தது, இப்பொழுது எந்த அளவிற்கு முன்னேற்றம் அடைந்ததெல்லாம் உங்களுக்கு எல்லாம் நன்றாக தெரியும். அதை விட பன்மடங்கு.